என் பேர் கல்யாணி. பெசன்ட் ரோடில் இங்கே வந்து கீழே நான் டெனண்ட்டாக இருக்கேன்.
என் சொந்தக்காரன் எங்களுக்கு.
மேலே வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரம்மா கீழே இருக்காங்க. கீழே சாப்பாடு வாங்கிட்டு யாரோ கொண்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு இருக்காங்க. நான் இபிலேருந்து வரேன், லீக்கேஜ் செக் பண்ணோன்னாங்க. சரி கீழே தான்ப்பா போர்டு இருக்குது, நீ பண்ணிக்கோ அப்படின்னாங்க. இல்லை இல்லை லீக்கேஜ் மேலே போய் பார்க்கணுன்னாங்க. அவங்க தனியாக இருக்கிறதுனால சரி மேலே போ நான் வரேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு பக்கத்தில் நான் இருக்கவே கூப்பிட்டுட்டு வாங்க மாமின்னு சொல்லிட்டு அவங்க மேலே போனாங்க. அதுக்குள்ளே அவன் ஏதோ செக் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நகை கபோர்டில் வச்சுருக்காங்க, கேஷுவலாக வச்சுருந்தாங்க. அப்படியே அப்படியே செயின் வளையல் எல்லாம் ஒரு பன்ன பதினஞ்சு பவுன் இருக்கும், கேஷ் ஒரு டென் தௌசண்ட் இருக்கும். எடுத்துகிட்டு இறங்கிட்டான். இறங்கிறதுக்குள்ளே நான் வந்து மாமிக்கு மேலே போகிறதுக்குள்ளே அவன் இறங்கிட்டான். சரி நான் மேலே போய் பார்க்குறேன் மாமின்ட்டு பார்த்தா அங்கே கபோர்டில் எல்லாத்தையுமே காணும், எடுத்துன்னு போயிட்டான்னா. அதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிட்டான். எங்ககிட்ட பேசினான், லீக்கேஜ் அது ரெண்டு இண்டிகேட்டரில் பல்பு வாங்கினோம், நான் நாலு மணிக்கு வரேன் அப்படின்னா. சரி வருவான்னு சரி நாங்களும் அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் நான் மேலே போய் எதுக்கும் செக் பண்ணுறேன் மாமிட்டு அந்த மாமி போனாங்க.
ஏன்னா நான் இதில் சோஃபா மேலே ஒரு பேக் வச்சுருக்கேன், ஹேண்ட் லக்கேஜ் இருக்குல்ல, அது நான் பிரிக்கலை. எங்கள் பெரிய பொண்ணு மேரேஜ் கொண்டு எல்லாம் வச்சுருக்கா, உள்ள இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தேன். அது பார்த்தா ஜிப்பு ஒரு மாதிரி திறந்த மாதிரி இருந்து, ஏன் இப்படி திறந்துக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் உள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்த்தா பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்து போட்டுருக்காங்க தனித்தனியாக பாஸ்போர்ட்டு.
எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கான்.
அப்புறம் அதை வந்து இப்போ எனக்கு எயிட் பர்த்டே நடந்தது யூஎஸில். அப்போ வந்து எனக்கு எங்கள் மாப்பிள்ளை எனக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு. அது ஒரு பாக்ஸில் வச்சுருந்தேன். அதை திறந்து வாட்சை போட்டுருக்கான், வாட்ச் எடுக்கலை, வாட்ச் வச்சுட்ருக்கான்.
அப்புறம் கீழே வந்துட்டு அவன் போயிட்டான்.
என் பேர் ஜெயம்.
சப்போஸ் இவங்க வயசானவங்க படியிலேருந்து தள்ளி இல்லை வாயில துணி அடைச்சிருந்தா கூட என்ன ஆயிருக்கும்? அது வரைக்கும் இல்லை, அவன் போயிட்டான் பேசாம. எடுத்து கிடைச்சத எடுத்துன்னு போயிட்டான் அவன். அதான் எல்லாருக்கும் அதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கும். வயசானவங்க இருக்கிறத பார்த்து தான் வரான் அவன். இல்லைன்னா தெரிஞ்சிருக்கா தனியாக இருக்காங்கன்ட்டு. எப்படியோ செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அதனால இது கொஞ்சம் போலீஸ் அந்த நகையெல்லாம் அவங்களுக்கு மீட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். Thanks sir.
இது முன்னாடி இந்த மாதிரி நடந்தது இல்ல இல்லம்மா?
இது மாதிரி எதுவும் நடந்ததில்லை சார். இதை மாதிரி ஆஹா அந்த ஆளை பார்த்தா மாதிரி ஃபெமிலியர், அது மிடில் ஏஜ் தான், ரொம்ப வயசானவரும் இல்லை யங் பர்சனும் இல்லை, மிடில் ஏஜ் தான் அந்த ஆள்.
அவன் எதுவும் பா பார்த்த மாதிரியும் தெரியல. ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாருமா?
பேசிட்டு வேற போயிருக்கான். அப்போ நகையை அவன் எடுத்து பேக்கெட்டில் வச்சிருந்தான், எங்களுக்கு தெரியல. இதே செக் பண்ணிட்டு வந்துடுறான். நானும் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு தான் அவனை அனுப்பிச்சோம்.
இங்கே என்கிட்ட பேசலாம்.
திரும்ப நாலு மணிக்கு வரேன் நான் நான் சொன்னேன் அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க சாப்பிட்டுட்டு அப்படின்னு. அப்படின்னா நான் நாலு மணிக்கு வரேன், ஒரு இடத்துக்கு போயிட்டு செக் பண்ணிட்டு வரணும் நான் அப்படின்னா. சரிதான் அப்போ போயிட்டான் அவன். இப்படி பண்ண எப்படி?
இவ்வளவு பெரிய வீடுகள் வீடுகளும் நிறைய இருக்கு. ஒரு சிசிடிவி கூட இங்க இல்லையாமா?
இது இங்கே இருக்கு சார், பக்கத்தில் ஒரு ஷாப்பில் இருக்கு.
பார்த்தாங்களா? எடுத்தாங்களா?
ஆ அது பார்த்துட்டாங்க போல இருக்கு போலீஸ்காரங்க பார்த்துட்டாங்க. அதை வந்து அவங்க பார்த்து பிடிச்சிருவோம் நாங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் நார்மலாக பேசியிருக்காங்க. அது மாதிரி லீக்கேஜ் எல்லா இடத்துலையும் கரண்ட் திருடுறாங்க, அதனால தான் நாங்கள் கூட கேட்டோம் அன்றைக்கி பொங்கல் ஆச்சு எப்படிப்பா வந்தீங்கன்னு.
அப்புறம் த்ரீ ஃபேஸ் போடணும் அப்படின்னு சொன்னான்.
இல்லை இல்லை எங்களுக்கு நிறைய இது இருக்குது, ரிப்போர்ட் இருக்குது, அதனால நாங்கள் இன்றைக்கி வந்தோம், செக் பண்ணுறதுக்கு வந்தோம்.
அப்புறம் என்ன சொன்னால், நீங்கள் வந்து சிங்கிள் ஃபேஸ் போட்டிருக்கேங்க, அதனால தான் அந்த ஒயர்லாம் போடுது, த்ரீ ஃபேஸ் போடுங்க, பதினஞ்சாயிரம் போடுங்கன்னு கேட்டான்.
இல்லை பார்த்ததில்ல. ஆ
நான் சொன்னேன் எதுக்கு பார்ப்பாங்க? இல்லை அவங்க உள்ளே இருக்கிறவங்கள சாப்பிட்டுவாங்கம்மா, எனக்கு ஒன்றும் கிடையாது, பாஞ்சாயிரம் கொடுன்னு கேட்டான்.
பதினஞ்சாயிரம் கொடுங்க, திரும்ப பேச போட்டு விட்டுடலாம் அப்படின்னு.
என்ன
இப்ப கரண்ட் உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
ஆ, நான் கேட்டேன், நீ இன்னைக்கு லீவ் ஆச்சப்பா ஏன்ப்பா வந்தேன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா, அதுக்கு தான் நாங்கள் செக் பண்ண வரோம்னா.
இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் கரண்ட்டு கண்ணா பண்ணான்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க, எங்களுக்கு ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க எங்களை அப்படின்னு சொன்னோம். என் பேர் சீனிவாசன் சொன்னான் அவன்.
அங்க அப்ப கூட சொன்னான் ஐடி கார்டெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னா.
சீனிவாசன் சொன்னாங்க.
ம்.
ஸ்ரீனிவாசன் நிறைய வாட்டி சொன்னான்.
ஓகே, இது வந்து heart of the city main ரோட்ல இருக்கும். இங்கே ஒரு ஃபியூ ரெசிடென்ட்ஸ் இந்த ஏரியாவில் இந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கும். இந்த பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பஸ் இங்கே நிற்கிறது கிடையாது. வெளியில் வந்து குப்பை தொட்டி வச்சிருக்காங்க. இங்கே வந்து எல்லா விதமான சமூக விரோத செயல்களும் நடக்கும். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீடியோ எடுத்தீங்கன்னா அங்கே கீழே இருக்கிறது எல்லாமே நீங்கள் கவர் பண்ணலாம். ஸோ எப்போவுமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் உட்காந்துருப்பாங்க, யாருன்னே தெரியாத ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து இங்கே குடிச்சிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள தாண்டி தான் போகணும். இப்போ மாமி மாதிரி வயசானவங்க இங்கே இருக்காங்க, நிறைய குழந்தைங்க இருக்காங்க. எங்கள் குழந்தையோட சைக்கிளும் போயிருக்கு, திருடு போயிருக்கு. சின்ன சின்ன விஷயங்களா போயிட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் நடந்திருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி நடக்காம இருக்கணும்னா இங்கே சிசிடிவி வேணும். இந்த பர்டிகுலர் ஜங்ஷன்ல சிசிடிவி இல்லை, அந்த இடத்துல இருக்கு. பட் அதுல இங்க நடக்கிறதெல்லாம் கவர் ஆகாது. ஸோ டெஃபினட்டா இந்த இடத்துல வந்து ஏதாவது ப்ரொடெக்ஷன் வேணும் இங்க இருக்கிறவங்களுக்கு. இங்க பஸ் ஸ்டாப்பே வேண்டாம். ஆக்சுவலி பஸ்ஸே நிக்கிறது இல்லை. இங்க எதுக்கு பஸ் ஸ்டாப்பு? ஜஸ்ட் இந்த மாதிரி யாராவது வந்து உட்காந்து தப்பு பண்றதுக்குன்னே இந்த பஸ் ஸ்டாப் இருக்கிற மாதிரி இருக்கு. இதை டெமாலிஷ் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும். பஸ் நிக்கிறது கிடையாது, யாரும் இங்க வந்து உட்கார மாட்டாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. உட்காந்து நோட்டீஸ் பண்றதுனால தான் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க. யார் வீட்டுல யார் வராங்க போறாங்க, ஊருக்கு போறாங்களா, பசங்க இருக்காங்களா, வயசானவங்க தனியா இருக்காங்களா, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு பக்காவா பிளான் பண்ணி பண்றாங்க. ஸோ இதுக்கு டெஃபினட்டா வந்து ஏதாவது பண்ணணும். நீங்க இதையும் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு போங்க.
பன்னெண்டு வருஷம் எங்கள் அம்மாக்களை நடக்கும்.
கரெக்ட். நாங்க எங்க வீட்டு வாசல்ல தானே வைக்க முடியும். இந்த கம்யூனிட்டிக்கே நீங்க கவர்மெண்ட் தானே பண்ணணும் ஏதாவது. எங்க எங்க வீட்டுக்கு வாசலுக்கு நான் வச்சுக்கிறது என்னோட சேஃப்டி. பட் எல்லாருக்கும் சேர்த்து பொதுவா வந்து பண்ணணும்னா இல்ல, எங்க வீட்டு வாசல்ல வைக்கல. எங்க சைக்கிள் இப்பதான் போச்சு, ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி போச்சு, பொண்ணோட சைக்கிள் போச்சு. ஸோ அதுக்கே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எ- எங்களால அதை ட்ரேஸ் பண்ண முடியல. இந்த இந்த சிசிடிவி தான் பார்த்தோம், அதுக்கும் எங்களால அதை ட்ரேஸ் பண்ண முடியல, யார் எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி பெருசா எதுவும் மேல மேற்கொண்டு நடக்காம இருக்கணும்னா டெஃபினட்டா இங்க ஏதாவது பண்ணி தான் ஆகணும். நாங்க எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். பட் தொடர்ந்து இங்க யாரும் உட்காராம இருக்கணும் அப்படின்னா, இந்த இடத்த வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ணாம இருக்கணும்னா அதை கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும் அந்த இடத்துல. ஆமா, அங்க யா- எதுவுமே நிக்கிறது இல்லை. நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அங்க பாருங்க, உட்கார முடியுதா பாருங்க. இங்கே இருந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து உட்கார்றாங்க, என்னெல்லாம் அங்க பண்றாங்க நீங்களும் அப்சர்வ் பண்ணலாம். ரொம்ப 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 ரிஸ்கான இடம்.